ஒன்றுமே இல்லாவிட்டாலும் இந்தியன் பலமானவன். காரணம், இங்க குடும்பம் இருக்கு. 2004 2004 நான் யூஎஸ்க்கு ஒரு கான்ஃபரன்ஸ்க்காக போயிருந்தேன். இந்த அவார்டு செலெக்ஷனுக்காக போயிருந்தப்போ 40 உலக நாடுகளைச் சேர்ந்த நிருபர்கள் சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சி அது. ஒரு 40 டேஸ் அது. அமெரிக்கா முழுக்க நீங்கள் பிரயாணம் செய்யலாம். அவங்களை ஒவ்வொரு இடத்துக்காக கூட்டி போவாங்க. அமெரிக்காவினுடைய மிக புத்திசாலித்தனமான வேலையில் அது ஒண்ணு. மூன்றாம் உலக நாடுகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஏதோ அவார்டு கொடுக்குற மாதிரியே கூப்பிட்டு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு, ஏன்னா ஒரு ஜேர்னலிஸ்டை கூப்பிட்டா அங்க என்ன நடக்குதுங்கிறத பக்காவா சொல்லிடுவான். கடைசி வரைக்கும் நான் வாயே திறக்க மாட்டேன்ட்டேன். What is happening at the ground level in India, it's going good. இதே ஓட்டினேன் நான் 40 நாளும். 40வது நாள் அமெரிக்காவுடைய புத்திசாலித்தனம் இதுதான், அமெரிக்காவுடைய பென்டகனை சொல்லிவிட்டேன். ஆனா அமெரிக்கர்களுடைய சிறப்பு என்னன்னா வெல் செட்டுன்னு நானுங்க. நம்ம அருவா தூக்கி இருப்போம். நம்ம ஊர்ல நீங்க பாருங்களேன், ஒரு வார்த்தை நீங்க கெட்ட வார்த்தை சொன்னா உடனே கோவம் வந்துடும். அப்ப அது உண்மை தானே அர்த்தம். சம்பந்தம் இல்லாம ஒருத்தர் சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், கோபி உங்களுக்கு பேசவே தெரியாதுன்னா சரின்ட்டு நான் போயிட்டே இருப்பேன், ஏதோ தெரியாத ஆள் சொல்றாப்லன்னு, ரைட்டு தானே? கெட்ட வார்த்தை சொன்னா அப்புறம் என்ன கோவம் வருது? அதே மாதிரி தான் எடுத்துக்கணும். அவன் புரியாம சொல்றான்ட்டு அவன் ஒரு கெட்ட வார்த்தை சொன்னா உடனே நம்ம கோவம் வந்துடும். ஏன்னா அதுதான் போல இருக்கு. நாம அவன் இப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சுயமதிப்பீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை அது. அந்த கண்ட்ரீஸ்க்கு போயிருந்தப்போ 40 உலக நாடுகளை சேர்ந்த அந்த ஒவ்வொரு நாட்டுடைய மிகச்சிறந்த நிருபர்கள்லாம் அங்க வந்திருந்தாங்க. It was a very good experience. In fact அது எனக்கு ஒரு மிகப்பெரிய பார்வையை கொடுத்தது. என்னுடைய தேசம் மீதான மதிப்பீட்டை எனக்கு உயர்த்தியது. உலக அரங்கிலே என்னை எப்படி பார்க்கிறார்கள் என்ற கர்வம் எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. You from India என்று சொல்லுகிற போது கண்கள் விரிவதும், அவர்கள் முகத்தில் ஒரு உற்சாகம் வருவதும், ஒரு பெருமையோடு நம்மை பார்ப்பதும், அது ஒரு பேரானந்தம். நீங்க பெரிய பணக்காரன் வெள்ளைக்காரன் நினைச்சிட்டு இருக்கவங்களாம் கை கட்டி உங்களுக்கு சலாம் போடுறப்ப அடே அப்பா அடிச்சு தூக்குடா காந்தி பெரிய ஆள் அப்படின்னு தோணும். ரொம்ப பெருமையா இருக்கும் உங்களுக்கு. அவனுக்கு ஒரே ஒரு விஷயத்துல மயங்கி பிரமிச்சிருவானுங்க. என்ன நீ சொல்ற, நமக்கு மில்லியன்ல அதை கன்வெர்ட் பண்ணி சொல்ல தெரியாது. நான் 110 கோடி பேருனா எவ்வளவு பேருன்ட்டு ரவுண்ட் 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 ரவுண்டா போடல அவன் பீதி ஆயிடுவான். எங்க ஊர்ல இந்த 2 ரவுண்டு கூட இல்லையடா, எங்க நாடே நாங்க பெரிய நாடுன்னு சொல்றோம். They will be very happy to receive you. They talk about Taj Mahal, they talk about Sachin Tendulkar. இந்தியாவை பற்றி நமக்கு தெரிஞ்சதை விட அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான். தேடி தேடி படிக்கிறான். உலகம் முழுவதும் இந்தியாவை தான் தேடிச்சு. இன்னைக்கு இல்ல அன்னைக்கு இல்ல, எல்லா காலத்திலையும் எல்லாரும் இந்தியாவை தேடினதுல கிடைச்சதுதான் பல நாடு, அமெரிக்கா உள்பட. உலகம் முழுவதும் இந்தியாவை தேடியது. உலகின் பல மாலுமிகள் இந்தியாவை தேடினாங்க. இந்தியாவிலிருந்து வெஸ்ட்ல இருக்கிறதுனாலதான் அது வெஸ்ட் இண்டீஸ். எல்லாரும் இந்தியாவை தான் தேடினானுங்க. நம்ம தான் உலகம் முழுக்க தேடுறோம். நிம்மதியை உள்ள வச்சுக்கிட்டு வெளியே தேடுறவனோட முட்டாளே இருக்க முடியாது. ஓகே, நம்ம அமெரிக்கா கதைக்கு வருவோம். அப்போ 40 நாடுகளைச் சேர்ந்த அந்த நண்பர்கள் பல்வேறு கட்ட கலாச்சாரங்களிலிருந்து அந்த பின்புலங்களிலிருந்து வந்தவர்களுக்கும் எனக்கு ஒரு பெரிய டிபேட் நடக்கும். எல்லாருமே பொருளாதார கூறுகளின் அடிப்படையில் அவர்களுடைய தேசம் குறித்த பார்வையை முன்வைப்பார்கள். நான் மட்டும் தான் social value system, love and அஃபெக்ஷன்ங்கிற ஒரு பேசிஸ்ல இருந்து என்னுடைய பார்வையை முன்வைப்பேன். அந்த காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அஃபிஷியலான டிபேட்ஸ் நடக்கும். அதெல்லாம் அவ்வளோ பெருசா ஹாப்பியாக ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. சாயந்தரம் தான் பயங்கரமா இருக்கும். அன்அஃபிஷியல் மீட்டிங்ல கிட்டத்தட்ட நீங்க யாரை வேணாலும் யாரை வேணாலும் அடிக்கலாங்கிற அளவுக்கு பேசிக்குவாங்க.
பயங்கரமான சண்டைகள் நடக்கும். நான் எப்பொழுதுமே என் தேசம் அன்பால் ஆனது, we taught ahimsa to the entire world என்று தொடர்ந்து சொல்லுவேன். இன்றைக்கும் மனிதனை மனிதன் நேசிக்கிற உறவு எங்களிடம் இருக்கிறது என்பதை முன்வைப்பேனே. சோத்துக்கு பிச்சை எடுக்கிற நாட்டில் இதெல்லாம் பேச்சான்றெல்லாம் முன்வைப்பாங்க. உங்களை எவ்வளவு முடியுமோ இல் ட்ரீட் பண்ணுவோம். நம்முடைய சிஸ்டம் ரொம்ப கேவலமா பேசுவாங்க. என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கும், அப்பா பார்க்கிற பிள்ளையை நீ எப்படி திருமணம் செய்து கொள்வாய், உன் அப்பா தானடா அதை திருமணம் செஞ்சுக்கணும். It is absolutely rubbish. நான் அவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டேன். எங்க அப்பா பார்க்கிற பிள்ளையை யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த பிள்ளையை எனக்கு நிச்சயம் பண்ணிய பிறகோ அல்லது இந்த பிள்ளை தான் நீ திருமணம் பண்ணிக்க போறேன்னு என்கிட்ட ஒப்புதல் கேட்ட பிறகோ தான் அந்த பிள்ளை எனக்கு தெரியுது. ஆனா என் அப்பா பார்த்த பிள்ளையோடு நான் 50 வருஷம் வாழ்ந்துடுறேன். நீ 3 வருஷம் வாழ்ந்து பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு எப்படா ஒரு வருஷத்துல விட்டுட்டு போயிடுற? உங்களுக்கு எங்க இருக்கு கமிட்மெண்ட் பாயிண்ட்? ஏன் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் இப்படி ஸ்ட்ராங்கா போயிட்டு இருப்பேன். அவர்கள் என்னை இமோஷனல் இடியட் என்று சொன்னார்கள். இந்தியன்ஸ் ஆர் இமோஷனல் இடியட்ஸ் என்று சொல்வார்கள். என் மீது எல்லோருக்கும் நல்ல மரியாதை உண்டு. நல்ல நண்பனாக இருக்கிறான், உலக விஷயங்கள் பேசுகிறான், எல்லா நாடுகளை பற்றியும் தெரிந்திருக்கிறான், இவனிடம் ஒரு புதிய பார்வை இருக்கிறது என்றெல்லாம் என் மீது அபிப்பிராயமும் அபிமானமும் இருந்தாலும் கூட எல்லா நண்பர்களும் தொடர்ந்து சொல்வது, ஆண் நண்பர்களும் பெண் தோழிகள் எல்லோருமே இந்தியன்ஸ் ஆர் இமோஷனல் இடியட்ஸ் என்று சொல்வார்கள். ஒரு பெண்ணை வாழ வைப்பதும் அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் வராமல் காப்பதும் ஒரு ஆண்மைத்தனம் என்று நம்பிய ஒரு சமூகத்தில் மனைவியை சொகுசான காரில் அழைத்து போவதுதான் ஆண்மைத்தனம் என்று மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது மனசு. எந்த அளவுக்கு வியாபாரம் நமக்குள் ஊடுருவி இருக்கிறது என்பதற்கு இது மிகப்பெரிய உதாரணம். என்னைக்குமே நம்ம யோசிச்சதில்லையே, உங்க வீட்டு வாசல்ல ஒரு கடன்காரன் ஏறிட்டா நாண்டுகிட்டு செத்து போன தாத்தாலாம் உண்டு நம்ம ஊர்ல. இன்னைக்கு நீங்க கிரெடிட் கார்டு வச்சலன்னா உங்களுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. எவ்வளவு பெரிய மாற்றம்! நீங்கள் கடன்காரனாய் இருப்பது அங்கீகரிக்கப்படுகிறது. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அவ்வளவு பெரிய பதட்டம் அது. ஆனா இன்னைக்கு ஸ்வைப்பிங், பிளாஸ்டிக் மணி என்ற ஒரு கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டோம். இதுதான் உங்களுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய போர். கலாச்சாரம் என்பது நம்முடைய உடையில் மட்டுமில்லை, உங்களுடைய நிதி கலாச்சாரம் என்று ஒன்று இருக்கிறது. என்னுடைய வருமானத்திற்கேற்ற செலவை நான் செய்வேன் என்பது நிதி கலாச்சாரம். செலவுகளை செய்துவிட்டு அதற்காக சம்பாதிப்பேன் என்பது ஐரோப்பாவினுடைய நிதி கலாச்சாரம். அவர்கள் வெறும் வணிகர்கள். இங்கு நிதி என்பது என்னுடைய தன்மானத்தோடு தொடர்புடையது. அவசரத்துக்கு கொடுக்கிறதுக்குன்னு எடுத்து வைக்கிற பெரியவங்களாம் உண்டு. எனக்கு நிறைய பேர் தெரியும், நீங்களே நிறைய பேர் இருக்கலாம். அந்த பணத்தை மனைவியிடம் கூட சொல்ல மாட்டார்கள். நண்பருக்கு அவசரம் என்றாலோ உறவினருக்கு அவசரம் என்றாலோ எடுத்து கொடுப்பதற்கென்று ஒரு 1000 ரூபாயை ஒதுக்கி வைக்கிற கூட்டத்தை செலவு பண்ணிட்டு அப்புறமா கட்டிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வந்து நல்லா பழகுங்க, பிடிச்சிருந்தா கட்டிக்கங்க அப்படிங்கிற அளவுக்கு.
They brought us into plastic money. நம்முடைய நிதி கலாச்சாரம் சீரழிந்தது. சேமிப்பிலிருந்து செலவு செய்ய வேண்டும் என்கிற கலாச்சாரம் மாற்றப்பட்டு செலவு செய்துவிட்டு அதை அடைப்பதற்காக சம்பாதித்தல் என்கிற இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். இன்றைக்கு உங்களுடைய சம்பாத்தியம் என்பது செலவு செய்வதற்கானதல்ல, பண்ணிய செலவை திரும்ப கட்டுறதுக்கு, வீட்டோட இஎம்ஐக்கு, வாங்கின பொருளுடைய கிரெடிட் கார்டு பேலன்ஸுக்கு, கைமாத்தா கடன் வாங்கினதுக்கு, பேங்க் டிரான்ஸ்பர்ல கொடுத்ததுக்கு, ஓடி வாங்கினதுக்கு, இது எல்லாத்துக்கும். விரலுக்கு தக்க வீங்கணுங்கிற கதையே மாத்தி, கை வீங்கினாலும் கவலைப்படாம நீ வேலையை பார், கடன்காரனாயிருப்பது கௌரவ குறைச்சல் இல்லை என்று ஆழ்மனதே நம்பக்கூடிய அளவுக்கு நம்முடைய நிதி கலாச்சாரத்தை சீரழித்தார்கள். ஏற்றுக்கொண்டோம். சமூக விழுமியங்கள் அடிப்படையில் இருக்கக்கூடிய குடும்ப கலாச்சாரத்தை சிதைத்தார்கள். ஏற்றுக்கொண்டோம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, அதெல்லாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், செய்யலாம் செய்யலாம், அதெல்லாம் தப்பு ஒன்றும் கிடையாது. எங்கே பணம் வருகிறதோ அங்கெல்லாம் நம்முடைய அடிப்படை கலாச்சாரத்தை விட்டுக் கொடுத்து. மறுபடியும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன், நான் சொல்ற கலாச்சாரங்கிறது உடை சார்ந்த கலாச்சாரம் அல்ல, உண்மையான தமிழருடைய கலாச்சாரம். மற்றவனுக்காக மனமிருங்கிற கலாச்சாரம் போனது, மற்றவனை நேசிக்கிற கலாச்சாரம் போனது, அடுத்தவனுக்கு உதவி செய்வதற்காக பணம் எடுத்து வைத்த கலாச்சாரம் போனது, சிறுவாட்டு காசு சேர்க்கிற கலாச்சாரம் போனது. எத்தனை பிள்ளைங்கள் இன்னும் உண்டியல் போடுது. அந்த காசு சேர்த்து ஒண்ணு மாட மாளிகையோ கோடு கோபுரமோ பண்ணிருக்க முடியாது. நீங்க எல்லாம் உண்டியல் போட சொல்லி உங்க அப்பாவும் அம்மாவும் சொன்னாங்க. ஏன் அப்பா சொன்னார்? சேமிக்க வேண்டும் என்கிற கலாச்சாரத்தை வீடு சொல்லி தந்தது. அதை இப்ப பேங்க் சொல்லி தருது. டிவி விளம்பரத்துல ஒரு பிள்ளை உண்டியல்ல போற மாதிரி காட்டுறாங்க. உண்டியல்ல போட்டு அந்த பேங்க்ல கொண்டு நீங்க கொடுத்துடணும். உருவாஞ்சுருக்கில் தொடங்கியது இந்தியாவினுடைய நிதி மேலாண்மை. கிழவிலாம் கட்டி வச்சிருக்கும் சில்லற காசு. அதுக்கு எடுக்கையிலே தெரியும், சைஸ் பிடிச்சி வெளியிலேருந்து எடுக்காமலே சொல்லும். பெரிய பேரை வந்தா 1 ரூபா, சின்ன பேரை வந்தா 50 காசு. காசை கரெக்டா வெளியில எடுக்கும். நமக்கே தெரியாது அதுக்குள்ள எவ்வளவு காசு இருக்கும். பணத்தை பத்திரமாக வைத்திருந்து சிறுவாட்டு காசு சேர்த்து அதை உருவாஞ்சுருக்கில் வைத்திருந்த இடத்துல தான் கிரிண்ட்லேஸ் பேங்க் வந்துச்சு. நாம பார்க்கக்கூடிய எல்லா நிதி நிர்வாகம் நம்ம கிளவி சொல்லி கொடுத்ததுதான். அதனாலதான் இந்திய பெண்களுக்கு இன்னைக்கு இவ்வளவு மரியாதை. இங்கேருந்து அமெரிக்கா போயிட்டு அங்க 5 வருஷம் வேலை பார்த்துட்டு அங்க எல்லாத்தையும் வாழ்க்கையில நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு திரும்ப அங்கேயே வந்து கோயம்புத்தூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல இருந்து பொள்ளாச்சி பக்கத்துல ஒரு பொண்ணை கட்டிட்டு போறானே. ஏன்? இந்த பிள்ளை எப்படி நம்மளை வச்சு காப்பாத்திரும்னு அவனுக்கு தெரியும். அதான் உண்மை. அடிப்படையில் நாம் நல்ல நிர்வாகிகள், அடிப்படையில் நாம் நல்ல புத்திசாலிகள், அடிப்படையில் நாம் நல்ல மனிதர்கள். ஆனால் நாம் யாரோவாக பார்க்கிறோம். We are trying to be somebody. யாரோ ஒருவரை பார்த்து சூடு வைத்துக் கொள்கிறோம். ஏதோ ஒரு கலாச்சாரத்தை பார்த்து நம்மை விட மேம்பட்டவர்கள் என்று யாரை நாம் நம்புகிறோமோ அவர்களைப் போல் வந்துவிட வேண்டும் என்ற ஒரு பதட்டம் நமக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் 2007 ஒரு இன்டர்நேஷனல் ஹெல்த் கான்ஃபரன்ஸ்க்காக ஆஸ்திரேலியாவுக்கு நான் போயிருந்தேன். அங்க போயிருந்தப்போ டார்லிங் ஹார்பர்னு ஒரு இடம் அது. அங்க அந்த கான்ஃபரன்ஸ் முடிச்சுட்டு நான் வெளியில வந்து உட்கார்ந்தப்ப நம்ம ஊர் மாதிரி ஒரு பெரிய குளமா இருந்துச்சு. அது கடல் ஆக்சுவலா. அங்க அந்த போட்லாம் ஓடிட்டு இருக்கும். நம்ம ஊர் மாதிரி அங்கேயும் படிக்கட்டுலாம் ஜோடி ஜோடியா வந்து உட்காந்துருக்காங்க. நானும் அங்க போய் உட்காந்து ஒரு 2 டிகிரி அப்ப குளிர் நடுக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜோடி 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 ஜோடியா உட்காந்துருக்காங்க.
குடும்பம் குடும்பமாகவும் இருக்காங்க, ஜோடி ஜோடியாகவும் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. என்னிலேருந்து ஒரு 10 அடி தூரத்தில் ஒரு பொண்ணு உட்கார்ந்து இருந்துச்சு. நான் உட்கார்ந்த பிறகு அது வந்து உட்காந்துச்சு, நான் போய் உட்காரல, அது உட்காந்துச்சு. உட்கார்ந்து இருந்துச்சு. நம்ம அங்கே நம்ம மாதிரிலாம் கிடையாது, போனோடனே மூஞ்சி திருப்பி போகல, அவங்க வணக்கம்னு சொல்லுவாங்க, அவங்களே ஹாய் சொல்லுவாங்க. என்கிட்ட ஹாய் சொன்னிச்சு, நானும் ஹாய் சொன்னேன். ஓகே, ஒரு வெள்ளைக்கார புள்ள பக்கத்தில் உட்காந்துருக்கோம், டீசெண்டாக உட்காரும்னு பிள்ளை நான் உட்காந்துருக்கப்ப திடீர்னு ஒரு பையன் அங்கேயாவது ஓடி வந்து டப்புன்னு கட்டி பிடிச்சி அந்த பிள்ளைய உதலோடு இதழ் பதித்து ஒரு முத்தம் கொடுத்த உடனே எனக்கா என்னடா இவ்வளோ அசிங்கம் பண்றானுங்க ஒரு பொது இடத்துலன்னு அநாகரிகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் அந்த புக்கை படிச்சுட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய ஆஸ்திரேலிய நண்பன் கான்ஃபரன்ஸ் முடிச்சு அவனுடைய செஷன் முடிச்சு வெளியில வந்தான். இருந்த கோபத்தெல்லாம் அவன்கிட்ட கொட்டினேன், என்னடா நாடு இது, அங்கே பார் அங்கே பார் அங்கே பார் அங்கே பார், இதெல்லாம் பண்றதுக்கு வீடு இல்லையா? இதழோடு இதழ் பதித்து முத்தம் கொடுப்பதும், சட்டைக்குள்ள கையை விட்டு முதுகுல கை வச்சுக்கிறதும், ஆணும் பெண்ணும் கட்டி கொண்டு இருப்பதுமாக பொது இடத்தில் நீங்கள் செய்வதை பார்த்து அசிங்கமாயிருக்கிறது. இதை பார்த்து எங்களுடைய பிள்ளைகளும் கெட்டு போகிறார்கள். அப்படியே ஒரு பெரிய லெக்சர் கொடுத்தேன். அவன் என்ன ஒன்னே ஒண்ணுதான் கேட்டான், ஒரு பெண் குறித்த ஆணினுடைய நிலைப்பாடு என்பது என்ன உங்க ஊர்ல அப்படின்னு. என்ன நீயே சொல்லு அப்படின்னா, ஒரு பெண்ணை பத்திரமாக பாதுகாப்பதும் அவளை உடலில் ரீதியாக பலகீனமானவளை சரியாக கண்காணித்து கவனித்துக் கொள்வதும் ஒரு ஆணுடைய குணம் தானே உங்க ஊர்லயும், அது ஒரு நல்ல கலாச்சாரம் தானே அப்படின்னு கேட்டான். ஆமா, அது நல்ல கலாச்சாரம், நாங்கள் எங்கள் பெண்களை எப்படி பாதுகாக்கிறோம், வீட்டுக்குள்ள கதவை பூட்டிட்டு அடிச்சாலும் வெளியில அப்படி காட்டிக்குவோம் அப்படின்னு நான் சொன்னேன். அவன் சொன்னா, அதைத்தான் இவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை பொறுத்தவரை அது இதழோடு இதழ் வைத்து இழுக்கிற முத்தம். இங்கே பலகீனமான ஒரு பெண் 2 டிகிரி குளிரில் தடுமாறுகிற போது ஆண் தன்னுடைய வெப்பத்தை அவளுக்கு கொடுக்கிறான். முதுகு வழியா கையை விட்டு அவ முதுகுல தடவி கொடுத்து அவளுக்கு ஹீட் கொடுக்கிறான். நீ இதைத்தான் பார்த்துட்டு இருக்காங்க பாரு, ஒரு சின்ன குழந்தைக்கு அவங்க அப்பா முதுகுல தடவி கொடுத்துட்டு இருக்கான், உன் கண்ணில் அது படவே இல்லை. குற்றம் எங்கள் மீது இல்லை. 32 டிகிரியில மெரினா பீச்ல வச்சுக்கிட்டு நீங்கள் இதை பண்ணிட்டா நீ முட்டாள், நான் இல்லை அப்படின்னா பொலேர்னு அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. எங்கள் ஊரில் 2 டிகிரி ஒரு பெண்ணை அரவணைப்போம், குழந்தையை கட்டி அணைப்போம், இதழோடு இதழ் பதிப்போம். அது காமம் அல்ல. ஒரு பெண்ணுக்கு என் ஆண் பல ரீதியாக இருக்கிற சக்தியாக இருக்கிற ஒரு ஆண் தன் உடம்பிலிருந்து வெப்பத்தை அவளுக்கு கொடுக்கிறான். இது ஒரு வாழ்வியல் முறை. இதை நீ பார்த்துட்டு 32 டிகிரியில உங்க ஊர்ல கொற்ற வெயில நீ பண்ணா அது உன்னுடைய காம வேட்கையை அன்றி நான் அல்ல. நாம் என்ன பண்றோம்? சிகப்பா இருக்க பொய் சொல்ல மாட்டான்டான்னு நினைச்சுக்கிட்டு அவன் பண்ற அவ்வளோத்தையும் பண்ணணும், ஃபாலோ பண்ணு, கரெக்டா பண்ணணும். ஒரு காலத்துல ரஷ்யா என்னென்ன செய்யுமோ அதை அமெரிக்கா பண்ணும். ரஷ்யா வல்லரசாக இருந்த காலகட்டத்தில் அமெரிக்காவை விட பலம் கொண்ட ஒரு தேசமாக சோவியத் ரஷ்யா இருந்த காலகட்டத்தில் நிறைய ரிசர்ச் பண்ணுவாங்க. அப்படியான ரஷ்யாவுடைய ரிசர்ச்ல 2 ரிசர்ச் ரொம்ப முக்கியமானது. ஒன்னு வான்வெளி ஆராய்ச்சி, ஸ்பேஸ் அனுப்புறது, நிலாக்கு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யறது. இன்னொன்னு வந்து கடல் ஆராய்ச்சி, ஆழ்கடல்ல என்ன இருக்கு அப்படின்ட்டு. அப்ப அமெரிக்காவுக்கு ஒரே ஒரு வேலை மட்டும்தான், நம்ம மாதிரி. அப்ப அமெரிக்கா ரஷ்யா என்ன பண்ணுதோ அதை அப்படியே பண்ணுவாங்க. அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கான ஒரே வேலை தான், whatever Russia is doing just do that, வேற எந்த கேள்வியும் கேட்காத அப்படிமாங்க.
அதே மாதிரி இவங்களும் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆழ்கடலில் சென்று ரஷ்ய விஞ்ஞானிகள் ஏதோ ஆய்வு செய்கிறார்கள் என்ற தகவலை கேள்விப்பட்டு இவங்களும் அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த நீந்துறதெல்லாம் போட்டுக்கிட்டு சிலிண்டர்லாம் வச்சுட்டு உள்ள போறாங்க. உள்ள போனா ஏதோ பாக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய ரஷ்ய விஞ்ஞானிகள் உள்ள ஏதோ பேப்பர்ல தண்ணிக்குள்ள அப்படியே மூழ்கிற வாக்குல எழுதுறாங்க. பேப்பர்ல ஏதோ எழுதுறாங்க ஒரு பேப்பர்ல. அப்புறம் பாக்குறாங்க, எழுதுறாங்க. சரி நம்மளும் எதையாவது பார்த்து எழுதுவோம்னு இவங்களும் பார்த்துட்டு எழுதுனா எழுதல. ஏன்னா பேனா எழுத மாட்டேங்குது இவங்க பேனா. உடனே வெளியில வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட் சொல்றாங்க, சார் அவங்க எதையோ பாக்குறாங்க எழுதுறாங்க, ஆனா நாங்களும் பார்த்தோம் எழுத முடியல, ஏன்னா எங்க பேனா எழுதல அப்படிங்கும். உடனே அமெரிக்கன் பிரசிடென்ட் எல்லாரையும் கூப்பிட்டாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அங்க விஞ்ஞானிகள்லாம் கூப்பிட்டு தண்ணீருக்குள் எழுதுகிற பேனா ஒன்றை உடனடியாக கண்டுபிடியுங்கள், ஏன்னா ரஷ்யாக்காரன் எழுதுறான் நம்ம எழுத முடியல அப்படின்னு உடனே பயங்கரமான செலவுகள்லாம் செஞ்சு தண்ணீருக்குள் எழுதுகிற பேனாவை அமெரிக்கா கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுச்சு. கடைசி வரைக்கும் தண்ணீருக்குள் எழுதுகிற பேனா அமெரிக்காவால கண்டுபிடிக்க முடியல அந்த காலகட்டத்தில். வேற வழி இல்லாம அமெரிக்கன் பிரசிடென்ட் ரஷ்ய அதிபருக்கு போன் பண்றார். போன் பண்ணி, நாங்களும் சில ஆய்வுகள் மேற்கொண்டிருக்கிறோம், உங்களுடைய ஆய்வுகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், கடலுக்கு அடியில் நீங்க சில ஆய்வுகள் செய்யறதா சொல்றாங்க, அங்க உங்களுடைய ஆட்கள் குறிப்பெடுப்பதாக எங்களுடைய ஆய்வாளர்கள் சொன்னாங்க, தண்ணீருக்கு கீழே எழுத மாட்டேங்குதே பேனா, உங்கள் பேனா மட்டும் எப்படி எழுதுகிறது அப்படின்னு ரஷ்யா கிட்ட கேட்கல. ரஷ்ய அதிபர் சொன்னாரா, அட கேனா போல, அது பேனா கிடையாது, நாங்க பென்சில் எழுதுறோம் அப்படின்னு. ஏதோ எழுதுறாங்க, எழுதுறது பேனாவா தானே இருக்கும், என்னன்னே சிந்திக்கிறது கிடையாது. ரஷ்யா செய்யறது நானும் செய்யறேன். இதுக்கு எவ்வளவு செலவு? மிகப்பெரிய செலவு. விஞ்ஞானிகளுடைய அறிவெல்லாம் கொட்டி கொட்டி தண்ணீருக்குள் எழுதும் பேனா ஒண்ணு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணாங்க. தண்ணீருக்குள்ள பென்சில் எழுதிரும், அப்படியான பென்சில் அப்பவே இருந்துச்சு. அப்படியாக யாரையெல்லாம் பார்த்து சூடு போட்டுக் கொள்ள நாம் நினைக்கிறோம் என்பதுதான் ரொம்ப வருத்தமான விஷயம். உலகளவிலே கல்வியிலே சிறந்தவர்கள், உலகளவிலே கலாச்சாரத்திலே சிறந்தவர்கள், உலகளவிலே நிதி கொள்கையிலே சிறந்தவர்கள், உலகளவிலே பண்பாட்டிலே முந்தியவர்கள், உலக அளவிலே குடும்ப நிறுவனத்தை இன்னமும் வலுவாக வைத்திருக்கிறவர்கள், உலக அளவிலே தொழில்நுட்பத்தை கையாளுகிறவர்கள், வானசாஸ்திரம் சொன்னவர்கள், உலகத்திற்கே கணித மேதைகளை கொடுத்தவர்கள், உலகத்திற்கு சட்டத்தை சொன்னவர்கள், உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயகத்தை கையில் வைத்திருக்கிறவர்கள், உலகத்துடைய மக்களாட்சிக்கு சொந்தக்காரர்கள், உலகத்திலேயே உறவுகளை பேணக்கூடியவர்கள். நாம எல்லாரும் இந்தியன் கிரிக்கெட் டீம் ஜிம்பாப்வே கிட்ட 10 விக்கெட் வித்தியாசத்துல தோத்து போற மாதிரி எவனோ ஒருத்தனை பார்த்து சூடு போட்டுக்கணும்னு நினைக்கிறது அபத்தம். அப்படி சூடு போட்டதுனாலதான் முதியோர் இல்லம், அப்படி சூடு போட்டதுனாலதான் அப்பா அம்மா புலம்பல், அப்படி சூடு போட்டதுனாலதான் ஈவிரக்கமே இல்லாம பெத்த பிள்ளை இப்படி பண்றானேன்ட்டு போய் சொந்தக்காரன்கிட்ட சொல்றது. பிள்ளைகளை தயவு செய்து பந்தய குதிரைகள் ஆக்காதீர்கள். அவர்கள் இந்த பூமிக்கு வந்தது உங்களுக்காக வேண்டுமானாலும் இருக்கலாம்னு நீங்க நம்பலாம். அவர்கள் உங்கள் மூலமாக வந்தவர்கள், அவ்வளவுதான். உங்களுக்காக வந்தவர்கள் அல்ல. அவர்களுக்கு வேறு வேலை இருக்கிறது. இந்த சமூகத்தை கட்டியமைக்க வேண்டிய வேலை இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய பயம். நாளை பணம் சம்பாதிச்சிடலாம், நாளைக்கு வளர்ந்துடலாம், உட்கார்ந்த இடத்திலேயே அத்தனையும் நடக்கலாம், உலக நாடுகள் உங்களுக்கு பயப்படலாம். ஆனால் உறவுகள் இல்லாமல் போனால் என்னாகும்? இதை விட பேராபத்து இருக்க முடியுமா?
அணுகுண்டை வைத்திருந்தாலும் அமெரிக்கா பலவீனமானவன் தான். ஒன்றுமே இல்லாவிட்டாலும் இந்தியன் பலமானவன். காரணம், இங்க குடும்பம் இருக்கு. 2004 2004 நான் யூஎஸ்க்கு ஒரு கான்ஃபரன்ஸ்க்காக போயிருந்தேன். இந்த அவார்டு செலெக்ஷனுக்காக போயிருந்தப்போ 40 உலக நாடுகளைச் சேர்ந்த நிருபர்கள் சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சி அது. ஒரு 40 டேஸ் அது. அமெரிக்கா முழுக்க நீங்கள் பிரயாணம் செய்யலாம். அவங்களை ஒவ்வொரு இடத்துக்காக கூட்டி போவாங்க. அமெரிக்காவுடைய மிக புத்திசாலித்தனமான வேலையில் அது ஒண்ணு. மூன்றாம் உலக நாடுகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஏதோ அவார்டு கொடுக்குற மாதிரியே கூப்பிட்டு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு, ஏன்னா ஒரு ஜேர்னலிஸ்டை கூப்பிட்டா அங்க என்ன நடக்குதுங்கிறத பக்காவா சொல்லிடுவான். கடைசி வரைக்கும் நான் வாயே திறக்க மாட்டேன்ட்டேன். What is happening at the ground level in India, it's going good. இதே ஓட்டினேன் நான் 40 நாளும். 40வது நாள் அமெரிக்காவுடைய புத்திசாலித்தனம் இதுதான், அமெரிக்காவுடைய பென்டகனை சொல்லிவிட்டேன். ஆனா அமெரிக்கர்களுடைய சிறப்பு என்னன்னா வெல் செட்டுன்னு நானுங்க. நம்மன்னா அருவா தூக்கி இருப்போம். நம்ம ஊர்ல நீங்க பாருங்களேன், ஒரு வார்த்தை நீங்க கெட்ட வார்த்தை சொன்னா உடனே கோவம் வந்துடும். அப்ப அது உண்மைன்னு தானே அர்த்தம். சம்பந்தம் இல்லாம ஒருத்தர் சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், கோபி உங்களுக்கு பேசவே தெரியாதுன்னா சரின்ட்டு நான் போயிட்டே இருப்பேன், ஏதோ தெரியாத ஆள் சொல்றாப்லன்னு, ரைட்டு தானே? கெட்ட வார்த்தை சொன்னா அப்புறம் என்ன கோவம் வருது? அதே மாதிரி தான் எடுத்துக்கணும். அவன் புரியாம சொல்றான்ட்டு அவன் ஒரு கெட்ட வார்த்தை சொன்னா உடனே நம்ம கோவம் வந்துடும். ஏன்னா அதுதான் போல் இருக்கு. நாம அவன் இப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சுயமதிப்பீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை அது. அந்த கண்ட்ரீஸ்க்கு போயிருந்தப்போ 40 உலக நாடுகளை சேர்ந்த அந்த ஒவ்வொரு நாட்டுடைய மிகச்சிறந்த நிருபர்கள்லாம் அங்க வந்திருந்தாங்க. It was a very good experience. In fact அது எனக்கு ஒரு மிகப்பெரிய பார்வையை கொடுத்தது. என்னுடைய தேசம் மீதான மதிப்பீட்டை எனக்கு உயர்த்தியது. உலக அரங்கிலே என்னை எப்படி பார்க்கிறார்கள் என்ற கர்வம் எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. You from India என்று சொல்லுகிற போது கண்கள் விரிவதும், அவர்கள் முகத்தில் ஒரு உற்சாகம் வருவதும், ஒரு பெருமையோடு நம்மை பார்ப்பதும், அது ஒரு பேரானந்தம். நீங்க பெரிய பணக்காரன் வெள்ளக்காரன் நினைச்சிட்டு இருக்கவங்களாம் கை கட்டி உங்களுக்கு சலாம் போடுறப்ப அடே அப்பா அச்சு தூக்குடா காந்தி பெரிய ஆள் அப்படின்னு தோணும். ரொம்ப பெருமையா இருக்கும் உங்களுக்கு. அவனுக்கு ஒரே ஒரு விஷயத்துல மயங்கி பிரமிச்சிருவானுங்க. என்ன நீ சொல்ற, நமக்கு மில்லியன் அதை கன்வெர்ட் பண்ணி சொல்ல தெரியாது. நான் 110 கோடி பேருனா எவ்வளவு பேருன்ட்டு ரவுண்ட் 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 ரவுண்டா போடல அவன் பீதி ஆயிடுவான். எங்க ஊர்ல இந்த 2 ரவுண்டு கூட இல்லையடா, எங்க நாடே நாங்க பெரிய நாடுன்னு சொல்றோம். They will be very happy to receive you. They talk about Taj Mahal, they talk about Sachin Tendulkar. இந்தியாவை பற்றி நமக்கு தெரிஞ்சதை விட அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான். தேடி தேடி படிக்கிறான். உலகம் முழுவதும் இந்தியாவை தான் தேடிச்சு. இன்னைக்கு இல்ல அன்னைக்கு இல்ல, எல்லா காலத்திலையும் எல்லாரும் இந்தியாவை தேடினதுல கிடைச்சதுதான் பல நாடு, அமெரிக்கா உள்பட. உலகம் முழுவதும் இந்தியாவை தேடியது. உலகின் பல மாலுமிகள் இந்தியாவை தேடினாங்க. இந்தியாவிலிருந்து வெஸ்ட்ல இருக்கிறதுனாலதான் அது வெஸ்ட் இண்டீஸ். எல்லாரும் இந்தியாவை தான் தேடினானுங்க. நம்ம தான் உலகம் முழுக்க தேடுறோம். நிம்மதியை உள்ள வச்சுக்கிட்டு வெளியே தேடுறவனோட முட்டாளே இருக்க முடியாது. ஓகே, நம்ம அமெரிக்கா கதைக்கு வருவோம். அப்போ 40 நாடுகளைச் சேர்ந்த அந்த நண்பர்கள் பல்வேறு கட்ட கலாச்சாரங்களிலிருந்து அந்த பின்புலங்களிலிருந்து வந்தவர்களுக்கும் எனக்கு ஒரு பெரிய டிபேட் நடக்கும். எல்லாருமே பொருளாதார கூறுகளின் அடிப்படையில் அவர்களுடைய தேசம் குறித்த பார்வையை முன்வைப்பார்கள். நான் மட்டும் தான் social value system, love and அஃபெக்ஷன்ங்கிற ஒரு பேசிஸ்ல இருந்து என்னுடைய பார்வையை முன்வைப்பேன். அந்த காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அஃபிஷியலான டிபேட்ஸ் நடக்கும். அதெல்லாம் அவ்வளோ பெருசா ஹாப்பியா ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. சாயந்தரம் தான் பயங்கரமா இருக்கும். அன்அஃபிஷியல் மீட்டிங்ல கிட்டத்தட்ட நீங்க யாரை வேணாலும் யாரை வேணாலும் அடிக்கலாங்கிற அளவுக்கு பேசிக்குவாங்க.
பயங்கரமான சண்டைகள் நடக்கும். நான் எப்பொழுதுமே என் தேசம் அன்பால் ஆனது, we taught ahimsa to the entire world என்று தொடர்ந்து சொல்வேன். இன்றைக்கும் மனிதனை மனிதன் நேசிக்கிற உறவு எங்களிடம் இருக்கிறது என்பதை முன்வைப்பேன். சோத்துக்கு பிச்சை எடுக்கிற நாட்டில் இதெல்லாம் பேச்சான்றெல்லாம் முன்வைப்பாங்க. உங்களை எவ்வளவு முடியுமோ இல் ட்ரீட் பண்ணுவோம். நம்முடைய சிஸ்டம் ரொம்ப கேவலமா பேசுவாங்க. என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கும், அப்பா பார்க்கிற பிள்ளையை நீ எப்படி திருமணம் செய்து கொள்வாய், உன் அப்பா தானடா அதை திருமணம் செஞ்சுக்கணும். It is absolutely rubbish. நான் அவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டேன். எங்க அப்பா பார்க்கிற பிள்ளையை யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த பிள்ளையை எனக்கு நிச்சயம் பண்ணிய பிறகோ அல்லது இந்த பிள்ளை தான் நீ திருமணம் பண்ணிக்க போறேன்னு என்கிட்ட ஒப்புதல் கேட்ட பிறகோ தான் அந்த பிள்ளை எனக்கு தெரியுது. ஆனா என் அப்பா பார்த்த பிள்ளையோடு நான் 50 வருஷம் வாழ்ந்துடுறேன். நீ 3 வருஷம் வாழ்ந்து பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு எப்படா ஒரு வருஷத்துல விட்டுட்டு போயிடுற? உங்களுக்கு எங்க இருக்கு கமிட்மெண்ட் பாயிண்ட்? என் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் இப்படி ஸ்ட்ராங்கா போயிட்டு இருப்பேன். அவர்கள் என்னை இமோஷனல் இடியட் என்று சொன்னார்கள். இந்தியன்ஸ் ஆர் இமோஷனல் இடியட்ஸ் என்று சொல்வார்கள். என் மீது எல்லோருக்கும் நல்ல மரியாதை உண்டு. நல்ல நண்பனாக இருக்கிறான், உலக விஷயங்கள் பேசுகிறான், எல்லா நாடுகளை பற்றியும் தெரிந்திருக்கிறான், இவனிடம் ஒரு புதிய பார்வை இருக்கிறது என்றெல்லாம் என் மீது அபிப்பிராயமும் அபிமானமும் இருந்தாலும் கூட எல்லா நண்பர்களும் தொடர்ந்து சொல்வது, ஆண் நண்பர்களும் பெண் தோழிகள் எல்லோருமே இந்தியன்ஸ் ஆர் இமோஷனல் இடியட்ஸ் என்று சொல்வார்கள்.
குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312.
கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை.
ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும்.